KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் வருடத்திற்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள் பார்க்க போறோம். இன்னைக்கு பார்க்க போற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குருவானவர் 12ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதே நேரத்துல 5ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாகி 10ஆம் இடத்துல இருக்காரு. அதோட குருவும் சுக்கிரன் பார்த்தோன்னா பரிவர்த்தனை யோகம் இருக்கு. இதனால உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். இந்த சுப செலவுகள் பெரும்பாலும் பிள்ளைகளினுடைய சுப நிகழ்ச்சிகளுக்காக இருக்கலாம். அதே நேரம் இந்த 5ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் 10ல உச்சமா இருக்கிறதுனால உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏற்கனவே ஆரோக்கிய குறைபாடுகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக அவர்களுக்கு குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. 6ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் வக்ரமாகி ராசியில இருக்காரு. இதனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா மன சஞ்சலங்கள் ஏற்படும். அதே நேரத்துல மன வருத்தங்களும் இருக்கும். ஆனால் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா பெரிதான அளவுக்கு துன்பங்கள் உங்களுக்கு ஏற்படாது. சனியினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால செய்கின்ற காரியங்களை பாத்தீங்கன்னா நிதானம் என்பது தேவை. அப்பொழுதுதான் நீங்க வெற்றியை அனுபவிக்க முடியும். உச்சம் பெற்ற சுக்கிரன் ஆனவர் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பாக்குறாரு. அதே நேரத்துல குருவினுடைய அருளும் பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அதன் மூலமாக செலவுகள் ஏற்படும் மற்றும் அசையும் அசையா சொத்துக்களின் மூலமாகவும் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படலாம். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா வக்ரமாகி ராசியிலிருந்து சுகஸ்தானத்தை பார்க்கிறாரு. இதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஆரோக்கிய குறைபாடுகள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் தலை, முகம், கழுத்து, தோள்பட்டை பகுதியில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 7ஆம் இடத்து அதிபதியான குரு பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் அல்லது மனைவிக்கு பாத்தீங்கன்னா ஏதாவது உடல் ஆரோக்கியத்திற்காக பாத்தீங்கன்னா நீங்க செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அல்லது அவர்களுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். குருவினுடைய அருளானது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல விழுவுறதுனால தீராத வியாதிகளை ஏதாவது அவஸ்தைப்பட்டீங்கன்னா இந்த சமயத்துல குணமாவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. இது பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மாதத்தினுடைய கடைசியில நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் இந்த குருவினுடைய அருள்னால பாத்தீங்கன்னா ஏதாவது மனசஞ்சலங்கள் இருந்தால் அது நீங்குவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அதோட மற்றவர்களுடன் பகை உணர்வு இல்லைன்னா யாராவது எதிரிகள் உங்களுக்கு இருந்தாங்கன்னா இந்த சமயத்துல ஒரு சுமூகமான உறவு நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. சனியானவர் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்காரு. கூடவே பாத்தீங்கன்னா சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கும் அப்பாவுக்குமான பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படலாம். அதே நேரத்துல இந்த சனி 9ல ஆட்சியா வேற இருக்கிறதுனால உங்களுக்கு ஆன்மீக உணர்வு ஏற்படும். அதே நேரம் கோயில்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. 10ஆம் இடத்து அதிபதியாகிய குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ல இருக்காரு. உங்களுடைய சொந்த தொழில பாத்தீங்கன்னா விரிவாக்கம் செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கு சுப செலவுகள் காத்திருக்கிறது. 9ஆம் இடத்து அதிபதியாகிய சனி 9ஆம் இடத்துல ஆட்சியா இருக்காரு. அதே நேரத்துல குரு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு பிரயாணங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
அதோட குரு 12ல இருக்கிற காரணத்தினால பாத்தீங்கன்னா நல்ல உறக்கம், நிம்மதியான நிலை என்பது உங்களுக்கு ஏற்படும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் உயர்கல்வி மற்றும் காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கவனம் செலுத்துவது நல்லது. கேதுவினுடைய பார்வையானது 2ஆம் வீட்டுல இருக்கிறதுனால உங்கள் வீட்டுல பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்துல உங்களுடைய தன லாபங்கள் பாத்தீங்கன்னா குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆகையால் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை செய்வது ரொம்ப நல்லது. அதே நேரம் குடும்பத்துல பேசுகிற பேச்சுல பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா கேதுனுடைய பார்வை வேற வாக்குஸ்தானத்துல இருக்குது. லாபஸ்தான அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய முதல் 3 வாரங்கள்ல பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறதுனால பெரிதான அளவுக்கு லாபங்கள் என்பது இருக்காது. ஆகையால செலவுகளை வந்து சுருக்கி செஞ்சுக்கோங்க. ஆனால் இந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய கடைசியில பாத்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதுக்கப்புறம் உங்களுடைய பொருள் சேர்க்கையில பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை அதிபதியாகிய சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாகி 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதிதாக காதல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் காதல் உணர்வு என்பது இந்த சமயத்தில் அதிகமாக இருக்கும். காதலர்களுக்கிடையே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பரஸ்பரம் என்பது இந்த சமயத்தில் இருக்கும். அதே நேரம் பல பேருடன் காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த சமயத்தில் இருக்கிறது. 6ஆம் இடத்தை அதிபதியாகிய செவ்வாய் பாத்தீங்கன்னா வக்ரமாகி மாதத்தினுடைய முதல் 3 வாரங்கள் இருக்கிறனால உங்களுடைய பொருட்களை வந்து பத்திரமா பாதுகாத்துக்கணும். இல்லைன்னா களவு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.